Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 தெசலோனிக்கேயர் 2:13. நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பெலனும் செய்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 2:13. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் தேவ வசனம் விசுவாசிக்கிறவனுக்குள்ளே பெலனாய் இருக்கிறது என்றும் சொல்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஏலியின் காலத்தில் கர்த்தருடைய வசனம் அபூர்வமாய் இருந்தது. தாவீது சொல்கிறார், தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார் என்றும், கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது என்றும், கர்த்தாவே உமது வசனம் என்னென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது என்றும், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்றும், கர்த்தருடைய வசனத்தை பற்றி ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனும் சத்துருக்களை ஜெயித்தவனும் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனும் ராஜாவானவனுமான தாவீது வசனத்தின் முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கர்த்தருடைய வசனத்தின் முக்கியத்துவத்தை பற்றியும் அதை விசுவாசித்தால் தனக்கு கிடைத்த நன்மையை பற்றியும் நமக்கு தெளிவுபட கூறியுள்ளார். எரேமியா, ஓசியா, யோவேல், ஆமோஸ், செப்பனியா ஆகியோருக்கு கர்த்தருடைய வசனம் உண்டானதை அவர்கள் ராஜாக்களுக்கும் ஜனங்களுக்கும் சொன்னார்கள். கர்த்தருடைய வசனத்தை ராஜாக்களும் ஜனங்களும் விசுவாசத்துடன் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அதுவே அவர்களுக்கு தேவ பலனாய் இருந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வசனத்தை விதைக்கு உவமையாக பேசினார். அவர் வசனத்தை அதிகாரத்துடன் ஜனங்களுக்கு போதித்தார். எனவே அதை ஜனங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது என்றும் சொன்னார். ஆகவே பரிசுத்த வேதாகமத்தில் நாம் படிக்கிற கேட்கிற கர்த்தருடைய வசனங்களை விசுவாசித்தோமானால் அது நமக்கு பிரயோஜனத்தையும் பலத்தையும் தரும். அதுவே நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கவும் சத்துருக்களை மேற்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழவும் வைக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் கேட்கிற படிக்கிற வசனங்களை எங்களுடைய இருதயங்களில் முழு விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளவும், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையைப் போல எங்களுடைய இருதயத்தில் விதைக்கப்படுகிற வசனம் நூறும் ஆயிரமாய் பலன் தரும்படியாக நீர் கிருபை செய்ய வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரும் உம்முடைய வசனத்தை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு தேவ பலத்தோடு வாழக்கூடிய அனுகிரகத்தை தரும்படியாய் நாங்கள் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.